இந்த வேளையிலும் தேவனுடைய வார்த்தைக்காக நாங்கள் கடந்து செல்வோம். தேவனுடைய வார்த்தைகளை பார்ப்போம். அதன்படி அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நம்மை தாமே ஒப்பு கொடுப்போம். ஜெபத்தோடு தொடங்குவோம். இந்த வேளையிலும் தகப்பனே, உங்களோட குமாரன் இயேசு நாமத்தில் எங்களை தாழ்த்தி அந்த பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஐயா. தகப்பனே, கொடுக்க போகிற வார்த்தைகள் உங்களோட ஜீவ வார்த்தைகளாக இருக்கிறபடியால் நன்றி, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வார்த்தையை கொடுக்குற அடியானே அப்பா இயேசு நிழலுக்குள்ளே மூடி மறைத்து கொள்ளுங்க. கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் இந்த வார்த்தைகளின்படி நடந்து முடிவு பரியந்தம் ரட்சிப்புக்குள் நாங்கள் நிலைத்து நிற்க கிருபை செய்யுங்க, அனுக்கிரகம் செய்யுங்க. வார்த்தைகளை பிரசங்கிக்கிற வேளையில் உங்களோட வார்த்தையின் வல்லமை ஒவ்வொரு மேலும் இறங்கி ஆண்டவரே உங்களோட சித்தப்படி அற்புதங்களும் அடையாளங்களும் அதிசயங்களும் நடக்கும்படி உங்களோட வார்த்தைகளை கிரியினாலே உறுதிப்படுத்தும்படி அனுக்கிரகம் செய்யுங்க. அசைவாடி கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவரே நன்றி. சகல துதியும் புகழும் கனமும் மகிமையும் உங்களுக்கு செலுத்துகிறோம் இயேசுராஜா நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாங்கள் எசேக்கியேல் 2ஆம் பார்க்கிறோம். 17வது வசனத்தில் இருந்து 21வது வசனம் வரை நாங்கள் வாசிப்போம். மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலனாக வைத்தேன். நீ என் வாயினாலே வார்த்தைகளை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக என்று மகிமையின் தேவன் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், சாகவே சாவாய் என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில் நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கமான வழியில் இருந்து எச்சரிக்கும்படியாக துன்மார்க்க வழியில் இராதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்கும்படியாக அவனை உயிரோடு காக்கும்படியாகவும் அதை அவனுக்கு சொல்லாமலும் நீ அவனை எச்சரிக்காமலும் இருந்தால் அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், அவன் இரத்த பழியே உன் கையிலே கேட்பேன். பாருங்கள், வேதவசனம் இவ்வண்ணமா சொல்வது, சாகவே சாவாய் என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில் நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கமான வழியில் இராதபடிக்கு எச்சரிக்கும் படியாகவும் அவனை உயிரோடு காக்கும்படியாகவும் அதை அவனுக்கு சொல்லாமலும் நீ அவனை எச்சரியாமலும் இருந்தால் அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், அவன் இரத்த பழியே உன் கையிலே கேட்பேன். பாருங்கள், வேதாகமம் சொல்லுது, புதிய ஏற்பாட்டிலும் அவருடைய வார்த்தையை பிரசங்கிக்காவிட்டால், அவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்காவிட்டால் பிரசங்கியாதவனுக்கு ஐயோண்டு வேதம் எச்சரிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகையாலே தேவன் நல்லவராக இருக்கிறபடியால் நம்மை எச்சரிக்கிறார். எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளையை எச்சரித்து நல்வழியில் நடத்துகிறாரோ அதே போல எங்களோட பரம தகப்பனாக இருக்கிற அவர் நமக்கும் தன்னுடைய வார்த்தைகள் ஊடாக எச்சரித்து நாங்கள் துன்மார்க்கத்திலேயே நாங்கள் மரிக்கக்கூடாது, நித்திய ஜீவன் அடையணும் என்பதற்காக அவர் நம்மை எச்சரிக்கிறவராயிருக்கிறார். பாருங்கள், அடுத்த வசனம் சொல்லுகிறது, நீ துன்மார்க்கனை எச்சரித்தும் அவன் தன் துன்மார்க்கத்தையும் தன் ஆகாத வழியையும் விட்டு திரும்பாமற் போவானாகில் அவன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், நீயோவென்றால் உன் ஆத்துமாவை தப்புவிப்பாய். பாருங்கள், சுவிசேஷம் சொல்வது எவ்வளவு ஒரு மிக முக்கியமாக இருக்கிறது. அப்ப கர்த்தராகிய ஆண்டவராகிய தேவகுமாரன் இயேசு ராஜாவுடைய சுவிசேஷம் உலகெங்கும் உள்ள சகல மக்களுக்கும் எவ்வளவு மிக முக்கியமாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த அவருடைய சுவிசேஷமும் எச்சரிப்பும் தான் மனுஷனுக்கு ரட்சிப்பை தருகிறது. ஆகையாலே இதை நாங்கள் உற்று கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அடுத்தது, அப்படியே நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி நீதிகேடு செய்யும் போதும் நான் அவன் முன் இடறலை வைக்கும் போதும் அவன் சாவான். நீ அவனை எச்சரியாதபடியினாலே அவன் தன் பாவத்திலே சாவான். அவன் செய்த நீதிகள் நினைக்கப்படுவதில்லை. அவனுடைய இரத்த பழியை அவன் கையிலே கேட்பேன். பாருங்கள், துன்மார்க்கனுக்கும் எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது, அதே போல நீதிமானுக்கும் எச்சரிக்கப்படத்தக்கதாக அவர் வசனம் நம்மை எச்சரிக்கிறதா இருக்கிறது. அப்ப துன்மார்க்கனும் எச்சரிக்கப்பட வேண்டும், நீதிமானும் எச்சரிக்கப்பட வேண்டும். இது மிக முக்கியமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாட்களிலே சொல்கிறார்கள், எத்தனையோ பிரசங்கங்களை நாங்கள் கேட்கிறோம் எல்லாம் ஆண்டவர் வார்த்தைக்கு விரோதமாக பிரசங்கங்கள் போய்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். கடைசி காலமாக இருக்கிறபடியால் நாங்கள் எச்சரிப்போடு ஜாக்கிரதையாய் அவரிடத்தில் மனம் திரும்ப வேண்டியது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. ஆகையால் தான் அப்போஸ்தலர் சொல்கிறார்கள், மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே மிகவும் அவசியமாக இருக்குது என்று அப்போஸ்தலர் நிருபத்தில் நாங்கள் பார்க்கிறோம். ஆகையாலே பாருங்கள், நீதிமான் அவனும் எச்சரிக்கப்பட வேண்டும், அவனும் மனம் திரும்ப வேண்டும். ஒருவேளை நீங்கள் இதை சொல்லலாம், இந்த வசனத்தை கேட்டவர்கள் இது இஸ்ரவேலருக்கு தான் சொல்லியிருக்குன்னு சொல்லி, புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்படுகிறது. யோவான் 16ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது. பாருங்கள், நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளர் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்துக்கு அனுப்புவேன். அங்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் பரமேறி சென்று போவதையும் பரிசுத்தாவியார் வருவதையும் குறித்து அங்கே சொல்லுகிறார். அப்ப பரிசுத்தாவியார் வந்து நமக்கு என்னத்தை அவர் உணர்த்துகிறார்? அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும் நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவிடத்துக்கு போகிறபடியினால் நீதியை குறித்தும் இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். அப்ப பழைய ஏற்பாடில் இஸ்ரவேலருக்கு மாத்திரமல்ல, புதிய ஏற்பாடிலும் அதே எச்சரிப்பு நமக்கு பூமியின் கடையாந்திரம் உள்ள சகலருக்காக எச்சரிக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆகையால பாருங்கள், அங்கே 21வது வசனம் சொல்லுது, எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம், நீதிமான் பாவம் செய்யாதபடிக்கு நீ நீதிமானை எச்சரித்த பின்பு அவன் பாவம் செய்யாவிட்டால் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் எச்சரிக்கப்பட்டான், நீயும் உன் ஆத்துமாவை தப்புவித்தாய் என்றார். இன்றைய காலகட்டத்திலே சில பிரசங்கங்கள் போகிறது. ஒருவன் மனம் திரும்பிட்டால், ஒரு தரம் மனம் திரும்பிட்டால் போதும், ஒரு தரம் பாவரிக்கை செய்துட்டால் போதும், அவன் பிறகு செய்கிற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டதாயிருக்கும். ஆகபடியாலே அவன் திரும்ப மனஸ்தாபப்பட வேண்டியதில்லை, மனம் திரும்ப வேண்டியதில்லை. அவன் ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால், பாவம் மன்னிக்கப்பட்டால் முடிவு வரையும் அவனோட பாவம், இனி செய்ய போகிற பாவங்கள் எல்லாம் அது அங்கே மன்னிக்கப்பட்டதென்று தலைகீழாக பிரசங்கம் செய்கிறது நாங்கள் பார்க்கிறோம். வேத வசனத்தை நாங்கள் உற்று பார்த்து மனம் திரும்ப வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகையால தேவனுடைய எச்சரிப்பை கேட்டு நாங்கள் மனம் திரும்ப வேண்டும். பாருங்கள், பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் நாங்கள் பார்க்கிறோம். 6வது வசனத்தை நான் வாசிக்கிறோம். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். இந்த தேகத்திலே குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிருக்கிறவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாய் இருக்கிறோம். நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். அது நிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமல் போனாலும் அவருக்கு பிரியமானவர்களாய் இருக்க நாடுகிறோம். ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படி நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக வெளிப்பட வேண்டுமே என்று அங்கே எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். ஆகையால் நாங்கள் முடிவு பரியந்தம் ரட்சிப்புக்குள் நாங்கள் நிலைநித்திருக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நாங்கள் முடிபரியந்தம் நிலை இருக்க வேண்டுமானால் பரிசுத்த வேதாகமத்தை அனுதினமும் வாசிப்பது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. ஆகையால தான் யோசுவா 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இரவும் பகலும் நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இரவும் பகலும் கவனித்து அதை வாசிப்பாயாக, அது உன் வழியை வாய்க்க பண்ணும், நீ புத்திமானாயின் நடந்து கொள்வாய் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகையாலே நமக்கு தேவ எச்சரிப்பு மிகவும் முக்கியமாயிருக்கிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக நாங்கள் பாருங்கள், ரட்சிக்கப்பட்டவர்களுக்கே இது எழுதப்பட்டதாக இருக்கிறது. 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்திலே பவுல் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு எழுதினதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த வசனங்களை ஏன் நாங்கள் பார்க்கிறோம் என்றால், இந்த வசனத்தின்படி எங்களோட கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஒருவன் தவறாக பிரசங்கம் செய்கிறவர்களாயிருந்தால், தவறான வழியில வார்த்தைகளை போதிக்கிறவர்களாயிருந்தால் அவைகளை கண்டுபிடிப்பதற்கு தேவ வசனம் நமக்கு போதுமாயிருக்கிறது. பாருங்கள், 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன், நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புதலுக்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காக சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்களே. தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதுக்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவாக மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. அப்ப இந்த வார்த்தை யாருக்கு எழுதப்பட்டிருக்கிறது? ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தான் எழுதப்பட்டிருக்கு. அப்ப முடிவு பரியந்தம் ரட்சிப்புக்குள் நிலைநிறுத்திருக்க வேண்டும், முடிவு பரியந்தம் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும், தேவன் நீதியிலே நடக்க வேண்டும், அப்பா இயேசுவின் அடிச்சுவடிலே நடக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு போதித்து எச்சரிக்கிறதா இருக்கிறது. ஆகையால தான் இது ஒரு முறை ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தான் எழுதப்பட்டிருக்கிறது. அங்கே 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்த கடவோம். தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்த கடவோம். அப்ப வேதம் சொல்லுது பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே, அதிக பயத்தோடும் அதிக நடுக்கத்தோடும் உங்களுடைய ரட்சிப்பு நிறைவேற ஆசைப்படுங்கள் என்று வேதம் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆகையாலே எங்களுடைய ரட்சிப்பு நிறைவேற நாங்கள் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். நாங்கள் பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கணும். இந்த பூமியிலே வாழும் நாட்கள் எல்லாம், ஜீவன் உள்ள நாட்கள் எல்லாம் நாங்கள் பிரயாசப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவர் எதை சொன்னாரோ அதை நாங்கள் அதிலே நாங்கள் நடக்க வேண்டும். ஜெபத்திலே, ஒரு மனத்திலே, ஐக்கியத்திலே, நன்மை செய்கிறதிலே, பரிசுத்தமாய் வாழ்கிறதிலே, நீதியாய் வாழ்வதிலே, பாவங்களை விட்டு விலகி ஓடுவதிலே, இச்சையான காரியங்களை விட்டு விலகி ஓடுவதிலே நாங்கள் பிரயாசப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பிரயாசம் நம்மை ஒருபொழுதும் வெட்கப்படுத்தாது. அந்த பிரயாசம் நமக்கு பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த பலனை தருவதாய் இருக்கிறது. ஆகையாலே நாங்கள் ஆண்டவருடைய வசனத்தின்படி நடந்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டியது எங்கள் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. பாருங்கள், 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை 4 5 வாசிக்கிறேன், கேளுங்கள். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏதுவற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதுக்கு தேவ பலன் உள்ளதாயிருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புற எந்த மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாயிருக்கிறோம். பாருங்கள், அங்கே பவுல் எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். நாங்கள் அவைகளால் ஆண்டவருடைய வார்த்தைகளை கொண்டு தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த அரண்களையும் நிர்மூலமாக்கி, அவரை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி, எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாயிருக்கிறோம். அப்போ ரட்சிக்கப்பட்ட மனுஷன் பூமியில வாழும் வரையும் அவன் தேவனுக்கேற்ற சிந்தையில வாழ வேண்டியவனாயிருக்கிறான். மாம்சத்துக்கேற்ற சிந்தை அல்ல, ஆவிக்குரிய சிந்தையில வாழ வேண்டியவர்களாயிருக்கிறோம். ஆகையால தான் இவ்வளவு எச்சரிப்பை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் அதன்படி மனம் திரும்ப வேண்டியது மிக அவசியமாயிருக்கிறது. மிக ஜாக்கிரதையாக நாங்கள் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். பாருங்கள், தீமோத்தேயுக்கள் நிருபத்தில் பார்க்கிறோம், 5ஆம் அதிகாரத்தில் 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அங்கே 5ஆம் அதிகாரத்திலே 12வது வசனம், முதலில் கொண்டிருந்த விசுவாசத்தை விடுவதனாலே ஆக்கினைக்கு உட்படுவார்கள். முதலில் கொண்டிருந்த விசுவாசம், ரட்சிக்கப்பட இருந்த விசுவாசம், முடிவு பரியந்தம் அந்த விசுவாசம் நமக்குள்ள நிலைத்திருக்க வேணும், விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அதுக்கு ஒரே வழி ஆண்டோட வார்த்தையை வாசித்து அதை கை கொண்டு அவர் சொன்னபடி வாழ வேண்டியது மிக முக்கியமாக இருக்கிறது. பாருங்கள், முதலில் கொண்டிருந்த விசுவாசத்தை விடுவதனாலே ஆக்கினைக்கு உட்படுவார்கள். அங்கே விதவைகளை குறித்தும் பெண்களை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அடுத்தது சொல்லப்பட்டிருக்குது 15வது வசனம், ஏனெனில் இதற்கு முன்னே சிலர் சாத்தானை பின்பற்றி விலகி போனார்கள். அந்த அர்த்தம் என்ன? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் உலகத்தின் மேல் ஆசை வைத்து, பவுல் சொல்றார் தன் சீசர்களை குறித்து, அவன் உலகத்தை மேல், இந்த பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து அவன் என்னை விட்டு விலகி போனான் என்று எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப நாங்கள் முதலில் கொண்ட விசுவாசத்தை விட்டு விடுவதனாலே ஆக்கினைக்கு உட்படுவார்கள். நியாய தீர்ப்பில் நாங்கள் ஆக்கினை தீர்ப்பு உட்படாதபடிக்கு நாங்கள் வாழ வேண்டும் என்று தான் ஆண்டவர் எச்சரிக்கிறவராய் இருக்கிறார், எச்சரிக்கிறார். அடுத்தது, நாங்கள் சாத்தானை பின்பற்றி மீண்டும் போகக்கூடாது என்ற வேதம் சொல்கிறது. அவன் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் இவைகளுக்கு விட்டு விலகி ஓடு என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இவைகளுக்கெல்லாம் விட்டு விலகி ஓடணுமோ அவைகளுக்கு நாங்கள் விட்டு விலகி ஓடித்தான் ஆக வேண்டும். சுத்த இருதயத்தோட தொழுதோட சேர்ந்து கொள், பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓடு என்று நமக்கு எச்சரிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால், ஒரு முறை பாவம் அறிக்கை செய்து விட்டால் பின்பு நான் தொடர்ந்தும் பாவம் செய்யலாம், அது அதுக்கு ஏற்கனவே முன்கூட்டியே எல்லாம் அறிக்கை செய்தாச்சென்று அது ஒரு தவறான உபதேசம். அது பிசாசுடைய உபதேசமாயிருக்கிறது. வேத வசனத்தை நாங்கள் வாசிக்க வேண்டும்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆகையால எபிரேயர் 4ஆம் அதிகாரம் ஸ்தோத்திரம் 12வது வசனத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது வேத வசனம் எவ்வளவு முக்கியமாக இருக்கின்ற நாங்கள் எல்லாம் பார்த்து நாங்கள் மனம் திரும்பி வேண்டும். மனம் திரும்புறது என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதை பொல்லாத கிரியைகள் என்று சாட்சி கொடுத்தாரோ, வேதத்தில் எது பட்டியலாக எழுதப்பட்டிருக்கோ அவைகளை விட்டு மனம் திரும்ப வேண்டும். அதுதான் மிக முக்கியம். வேதத்தில் நமக்கு குறிக்கப்பட்டிருக்கு எதை எதை எந்தெந்த இதை விட்டு நாங்கள் விலக வேண்டும் என்று புத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு மனம் திரும்ப வேண்டும். பாருங்கள், எபிரேயர் 4:12 சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. பாருங்கள், அது எப்படி அந்த வசனம் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை காட்டிலும் அதிக கருக்குள்ள வசனம் எங்களை இருதயத்தில உள்ள எல்லாவற்றையும் கண்டித்து உணர்த்தி, அதை உணர்த்தி தந்து அந்த வசனம் நம்ம உருவ குத்தி வேதத்தில் பார்க்கிறோம். அநேகர் இருதயத்தில் குத்துண்டவர்களாய் மனம் திரும்பினார்கள். அப்போஸ்தலர் இடத்தில் அப்போஸ்தலர்கள் ஞானஸ்தானம் கொடுத்தார்கள். அதே போல நாங்கள் வசனத்தை அனுதினமும் உட்கொள்ள வேண்டும். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, நாங்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வேதாகமத்தை வாசிக்க வேண்டும். அதுக்கென்று நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அடுத்தது, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலதும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆகையால அடுத்த வசனம் சொல்றது, வானங்களின் வழியாய் பரலோகத்துக்கு போன தேவகுமாரனாகி இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். உறுதியாய் பற்றி கொண்டிருக்க நாங்கள் எப்போ ஆண்டவர் ரட்சகராய் நாங்கள் ஏற்றுக்கொண்டு அறிக்கை செய்தோமோ அதன்படி தொடர்ந்தும் அவர் நாங்கள் பற்றி கொள்ள வேண்டும். இடையில் நாங்கள் தவறி இருந்தால் அவரோடு ஒப்புரவாக வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. மீண்டும் எங்கள் குற்றங்கள் பாவங்கள் மீறலோடு அறிக்கை செய்து அவரோட மனம் திரும்பும் பொழுது அவர் நம்ம மன்னிக்கிற நல்ல தகப்பனாக இருக்கிறார். பேதுரு மறுதளித்த வேளையில பேதுருக்கு இறங்கினார். பேதுரு எப்படி கடைசியாய் ஆண்டவர் கண்டு சாட்சியாய் மரித்தார் என்று நாங்கள் பார்க்கிறோம். 3 தரம் சபித்த ஆண்டவரை சபித்த ஒரு சீசன், ஆனாலும் ஆண்டவர் இறங்கினார். அவன் மனங்கசந்து அழுதான். அதே போல நாங்களும் மனங்கசந்து அழுகிற வேளையிலே நம்மையும் அவர் பேதுரு எப்படி ரட்சித்தாரோ அதே போல நம்மையும் அவர் ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். கலங்காதபடி நாங்கள் அவரிடத்தில் மனம் திரும்புவோம். கேட்ட வார்த்தைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி கர்த்தரும் இரட்சகரும் மீட்பரும் ஆண்டவருமாகிய கிறிஸ்து இயேசு ராஜா நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களோட ரட்சிப்பு பூர்ணப்படத்தக்கதாக ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். அடியான ரட்சிப்பும் பூர்ணப்படுத்துவாராக அப்பா இயேசு ராஜா. நன்றி, நன்றி இயேசு ராஜா நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.